வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பரிசுகள், பாராட்டுகள் ஆகியவை விதமான பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. அதனால பார்வை வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களை நல்லா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண் போன்றவற்றையும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துனீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்து ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான வாழ்வை அவர்கள் எய்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதங்க 25ஆம் நாள் 2022ஆம் வருடம் சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 11ஆம் நாளுங்க. இன்னைக்கு கிருத்திகை விரதத்தை ரெகுலராக கடைபிடிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு விரதம் இருக்க வேண்டிய கிருத்திகை விரத நாளுங்க. மேலும் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் வாழ்வில் மிகச்சிறப்பான வளங்களை சேர்க்க உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி அமர்ந்துள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைந்திருக்குங்க. ராசியிலேயே இன்றைய தினம் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சந்திர பகவான் ராசி இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இரவு 7:51 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். இது எல்லாமே சிறப்பான ஒரு யோகமான அமைப்புங்க. இந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு சேவிங்ஸ் இன்னைக்கு கண்டிப்பா அதிகரிக்குங்க. உங்களுடைய காணாமல் போன, கரைந்து போன, செலவு பண்ண சேவிங்ஸை இன்னைக்கு நீங்க மீட்டு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தன லாபங்கள், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. கொடுக்க வேண்டிய பணம் எல்லாமே கொடுத்து முடிச்சு கடனே இல்லாத ஒரு நல்ல பிசினஸ் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் இன்றைய தினம் மன மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள, மன நிம்மதியான ஒரு நாளை அமைத்துக் கொள்ள உகந்த நாளாக அமையுங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் இருக்கும். பிசினஸ்ல நல்ல லாபங்கள் கிடைக்கும். அது கூட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது தனித்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் நல்ல லாபத்தை காண முடியும். உங்களுடைய கடன் எல்லாமே அடைச்சு இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் கேஷ் டு கேஷ் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பண பரிவர்த்தனைகள் எல்லாமே சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நண்பர்களிடம் இன்னைக்கு சாமர்த்தியமாக நீங்க பேசி உங்களோட காரியங்களை நீங்க சாதிச்சுக்குவீங்க. அதுக்கான நல்ல திறமைகள் இன்னைக்கு இருக்குங்க. அதுக்கான வாய்ப்புகளுமே இன்னைக்கு சிறப்பாக காணப்படுதுங்க. மாணவர்களுக்கு இப்பொழுது நல்ல யோகமான அமைப்புகள் இருக்குங்க. புதன் சுக்கிரன் சேர்க்கையானது மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அந்த சிறந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க உங்கள் மேற்படிப்புக்கான உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. அதனால நீங்க வந்து இப்போ வந்து ஹையர் எஜுகேஷன்ல ஜாயின் பண்ண போறீங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. நல்ல ஒரு கல்வியில முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்போ இருக்குங்க. எனவே நமது மீனராசி அன்பர்கள், மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, உங்களது அலுவலகத்திலும் உங்களது சக ஊழியர்களிடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது கீழ் பணிபுரியும் ஊழியர்களிடமும் சரி, நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. அனைத்து காரியங்களிலும் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப நாளாக வராமல் இருந்த இழுபறியான பண வரவுகள் கூட இன்னைக்கு உங்கள் கை கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நீங்கள் ஹாப்பியாவீங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய பண பரிவர்த்தனைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் அபரிமிதமான சக்திசாலியாக இன்னைக்கு காணப்படுவீங்க. வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் நீங்கள் பணம் சம்பாதிச்சு அதை வந்து மறக்கடிச்சுக்க முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க பண வரவுகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. வீட்டு கடமைகளை மட்டும் நீங்கள் புறக்கணிக்காம இருங்க. எந்த விதமான கடமைகளாக இருந்தாலும் சரி அதை செஞ்சு முடிச்சு மற்றவங்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் பாரமாக இருக்காம உங்களது வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிங்க. திடீரென்று உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்டிக் அனுபவம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது லவ் லைஃப்ல இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவீங்க. பழைய விஷயங்களை நீங்க மீண்டும் திரும்பி பேசுறது மூலமாகவோ இல்லை நடந்துக்கிறது மூலமாகவோ உங்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே பழைய விஷயங்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டா நீங்க அதை கவனமா மாத்திக்கங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலராக இருந்தால் காதலருக்கும் அல்லது வாழ்க்கை துணையாக இருந்தால் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு புதிய காதல் உயரங்களை பெறக்கூடிய உச்சத்தை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் பணிபுரிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மிகச்சிறந்தமான நல்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்யறது என்னன்னா டயர்ட் ஆகிடாதீங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க. கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் நீங்கள் அதை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் தான் அதிகமாக இருக்கு, அதை மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் மற்றும் எண் ஆகியவற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு ஒரு பாருங்க. புதிதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதனால தினமும் நம்ம வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷன் தினமும் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்டா அமையுங்க. இன்றைய தினத்துல யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறீங்களோ உங்களுடைய டேலண்ட் எல்லாம் இன்னைக்கு மற்றவங்களுக்கு புரியக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இலக்கியம் எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு தனித்திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளும் பாராட்டுகளும் புகழும் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. கலகலப்பான பேச்சுக்கள் மூலமாக நல்ல சாதகமான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். எனவே உங்களது பேச்சுக்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு கண்டிப்பாக பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும், பண வரவுகள் அதிகரிக்கும், வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமை உயரும். கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சு கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. வியாபாரிகளாக இருந்தால் நல்ல லாபங்கள் இருக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு சில புதிய உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. புதுசாக நீங்கள் இன்னைக்கு செலக்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். புதிய புதிய டிஷ்ஷஸை இன்னைக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிட விரும்புவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. எனவே மறைந்திருக்கும் உங்களது திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில், பொறாமைப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இருந்தாலும் பார்வை தொடர்பான சில பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்து வந்துட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பார்வை இன்றைய தினம் தெளிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் அமையும். பொதுவாகவே நமது மீனராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக அதிக நன்மைகள் காத்திருக்குங்க. வியாபாரத்துல வந்து நல்ல லாபங்கள் உண்டு. அலுவலகத்தில் வந்து ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்த புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமக்கும் அது நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.